ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கெளுத்தி மீன் தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம். அதை வந்து வந்து ஃப்ரை பண்ணலான்னு தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்றோம். இன்னைக்கு வந்து நம்ம மசாலா அரைச்சு போட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ண போறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பாத்திரலாம் வாங்க. மிளகு ஒரு ஒரு ஸ்பூன், ஜீரகம் கொஞ்சம், தேவையான அளவு கல்லுப்பு, இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஏழு ஏழு எட்டு வரமிளகா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தனியா, வெந்தயம் இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்ச கொத்தமல்லி தழை, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் அப்படியே இதோட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்ச தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுல ஒரு ஆஃப் லெமன் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம மசாலாவை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதெல்லாமே நம்ம மீன்ல சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம்லாம் எக்ஸ்ட்ரா தேவையில்ல. கூடயே கொஞ்ச மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளும் கார்ன்ஃபிளவர் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மீன்ல எல்லாம் நல்லா கலக்குற அளவுக்கு கை வச்சு எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா பாருங்க, எல்லாம் நல்லா கலந்துட்டோம். இப்போ இது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம மீன் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வானல்ல எண்ணெய் ஊத்தி நல்லா சூடு பண்ணிக்கிட்டோம். இப்போ இதுல நம்ம மீனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம மீனை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். இப்ப நம்ம சாப்பிடலாம். அவ்வளவுதாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி மசாலா அரைச்சு ஒரு நாள் வந்து மீன் பொரிச்சு பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.